எல்லா சொந்தங்களுக்கும் வணக்கம். நான் உங்களுக்கு கோவை மேஸ்திரி. உங்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து கம்ப்ளீட்டாக ஃபினிஷிங் கண்டிப்பாக அந்த வீடியோ வரும். வீடு பிரம்மாண்டமாக பண்ணிகிட்ருக்குறோம். இதில் என்னென்ன வரும்னு சொல்லிடுறேன். பழைய போர்டெல்லாம் க்ளியர் பண்ணி விட்டு புது நியூ போர்டு என்ன ஸ்டைலோ அதை போட்டிருக்கோம். சுவிட்செல்லாம் பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா எழுபது ரூபா அந்த மாதிரி ரேஞ்ச் இது. இப்போ இதில் என்னென்ன வருது, இன்டீரியர் ஒர்க் பக்காவாக இருக்குது. கோயம்புத்தூரில் இந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்க தெரியல. நான் பண்ண போகிறேன். எல்லாமே என்னோடய ஐடியா தான். எல்லாமே வேலையெல்லாம் செதுக்கி செய்ய போகிறேன். அந்தளவுக்கு பக்காவாக இருக்குது பாருங்கள். யார் இதை பார்த்தாலும் முடிஞ்சவங்க லைக் ஷேர் கொடுங்க. அடுத்தடுத்து வீடியோ வரும். அதாவது தமிழ்நாட்டில் கோயம்புத்தூரில் இப்போ நான் பண்ணுற டிசைனு பண்ணியிருக்காங்க என்னன்னு தெரியல, பண்ண போகிறேன் பாருங்கள். இப்போ பால் சீலிங்லாம் பண்ணியிருக்கிறேன். இப்போ எதுக்கு இந்த டெமோ போட்டிருக்கேன்னா, இந்த வேலை என்ன நடக்குதுன்னு சொல்லி தான் போட்டிருக்கிறேன். இதோட வீடியோ கண்டிப்பாக வரும். நீ அடுத்த வீடியோ வரக்கு லேட் ஆகும். ஃபுல்லாக முடிச்சுட்டு அனுப்புகிற பாருங்கள். ஃபேன் ஒன்று வாங்கியிருக்கிறேன், அது ஒரு மாடலாக இருக்கும். மேலே ஸ்பெட் லைட்டு அது ஒரு மாடலாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அது போக டிவி யூனிட்டு அதெல்லாம் பிரம்மாண்டமாக இருக்குது. கோயம்புத்தூரில் சீப் அண்ட் பெஸ்ட்டாக இந்தியாவில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறேன். யார் இருந்தாலும் இந்தியா ஒர்க் பண்ணுற மாதிரி இருந்தால் கூப்பிடுங்க. சீப் பாரு. இப்போ இதான் டிசைனு. மொத்தம் பத்து லைட்டு வரும் அந்த இடத்துல. இதான் டிசைனு. ஒன்று ரெண்டு மூணு மொத்தம் பத்து வரைக்கும். அதேமாரி ஆப்போசிட்டில் அதேமாதிரி எல்லாமே ட்ராயிங்கெலாம் பக்காவாக வரைஞ்சி ஒரு டிசைன் கொடுத்துட்டேன். அதுலேருந்து நம்ம வந்து இன்டீரியர் ஒர்க் பண்ண போகிறோம். எப்படி இப்படி பண்ணுறோம்னு கூடிய சீக்கிரத்தை பாருங்கள். கண்டிப்பாக ஒரு வீடியோ வரும். முடிஞ்ச லைக் ஷேர் கொடுங்க. அந்த ஃபேனோட டீட்டெயில் பாருங்கள். அதாவது நம்ம பசங்களும் சரி குடும்பம் யார் சொன்னாலும் சொல்கிற பேச்சு கேட்க மாட்டாங்க. ஆனால் இந்த ஒரு ஃபேனு கேட்கும் பாருங்கள். அது வீடியோ வரும், கண்டிப்பாக பாருங்கள். இப்போ என்னென்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா டைனிங் ஹாலும் ஹாலும் ரெண்டு பக்கம் வந்து இந்த மாடலாக பண்ண போகிற பால் சீலிங் அது நார்மல் தான். அதோட செட்டிங் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ண போகிறேன். இப்போ இதை பாருங்கள், ஃபேன் வருங்க, சொன்ன பேச்சு கேட்கும் பாருங்கள்.
Alexa automate turn on.
ம்
போனஸ் பன்னெண்டாயிரம் ரூபா.
Alexa automate turn off.
இந்த ஃபேனோட வேல்யூ வந்து ஆறாயிரரூபா. நல்லாயிருக்கு பாருங்கள்.